வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ லஞ்ச் செய்ய போகிறேன். அந்த லஞ்சுக்கு என்ன குழம்பு செய்ய போகிறேன்னா வெறும் பருப்பு கடைய போகிறேன் பாட்டி. கோவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அரை கிலோ கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கோவக்காய் பொரியலும் வெறும் பருப்பு கடையிலும் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. சாதம் வடிச்சிட்டு பருப்பு போட்டுடலாம். பார்த்திங்கன்னா நூறு கிராம் துவரம் பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். இந்த பருப்பு அதில் போட்டுக்கலாம். குக்கரில் பருப்பு போட்டுட்டேன் பாட்டி. பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி வெள்ளை பூண்டு வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை. இது எல்லாத்தையும் வந்து பருப்பு கூட போட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டேன், வெள்ளை பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம், பொங்காமல் வர்றதுக்கு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு கொதி வந்தோடனே பாட்டி மேலே மூடி போட்டுறேன், குக்கர் மூடி போடுறேன். பாட்டி பார்த்திங்கன்னா சோறு வடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த அடுப்பில் பருப்பு அங்கே தூக்கி போட்டு, அந்த அடுப்பில் பருப்பு வச்சுட்டு இந்த அடுப்பில் பாட்டி வந்து கோவக்காய் பொரியல் பண்ணிக்கிறேன். கோவக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பாருங்கள், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, சிவந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சிவந்துருச்சு. இப்போ கோவக்காயை கொத்திக்கலாம்.
இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கோவக்காய் கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைங்க கோவக்காயை. உப்பெல்லாம் இப்போ போட வேணாம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். திறந்து பார்க்குறேன் பாட்டி. பாருங்கள், இப்போ தான் திறக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த டைம் வந்து உப்பெல்லாம் போட்டுக்கலாம். அடிக்கடி கோவக்காயெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நாட்டுக்காய் எப்போவுமே நல்ல நல்லது நம்மளுக்கு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். இதில் எல்லாமே கலந்துருக்கு இல்லையா, அப்போ இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எதையும் வறுத்து நுணுக்கி போட வேண்டியதில்லை. இதில் எல்லா பொருளுமே போட்டிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொரியல். பாருங்கள் எப்படி கத்துதுன்னு. கொஞ்ச நேரம் சென்றால் பூனைக்குட்டி வரும், அது வந்து ஒரு பக்கம் கத்தும். இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். நம்ம உப்பு காரம் இதெல்லாம் அதுக்கு பிடிக்கட்டும். அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். பருப்பு ஆயிடுச்சுன்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் விசில் இறங்கட்டும். திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு மூணு கீற்று நுணுக்கி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கிளறி விட்டேன் பாட்டி. இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா திறந்து இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே தாளிக்கும் போதும் பாட்டி போட்டிருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சம் அழகுப்படுத்தலாம்.
கொஞ்சம் அப்படியே போட்டு பச்சையாக போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாட்டி இதில் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக தான் கோவக்காய் பொரியல் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதே மாதிரி கோவக்காய் பொரியல் நீங்களும் வாங்கி இந்த மாதிரி கோவக்காய் வாங்கி இந்த மாதிரி பொரியல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வெறும் பருப்பு நான் பாட்டி வச்சுருக்கேன். அதை தாளிக்கிறத காமிக்கிறேன். இப்போ எப்படி ரொம்ப ரெண்டுக்கும் ரெண்டு காம்பினே இந்த வெறும் பருப்புக்கும் இந்த இதுக்கும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாட்டி கோவக்காய் பொரியலை இறக்கி வச்சுட்டு பருப்பை தாளித்து விட்டுறேன். கொஞ்சம் மத்தில் கடைஞ்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி இந்த டிஷ் செஞ்சுருக்கேன். ரொம்ப வந்து இது சிம்பிளாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அருமையாக சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். இந்த காயும் ரொம்ப ஹெல்த்தியான காய். துவரம் பருப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பருப்புக்கு இன்னும் உப்பு போடல, உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றணும் இல்லையா நம்ம கொஞ்சம், அதனால் ஒரு கொதி வச்சுருக்கேன் பாட்டி. தண்ணி அப்படி அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் ஊற்றினா ஒரு கொதி வைக்கணும். ஒரு கொதி வைக்காமல் இறக்கிட்டோம்னா அது கெட்டு போயிடும் கொஞ்சம் நேரத்தில். இப்போ இது மேலேயே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பருப்பு அப்படி இறக்கி வச்சிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இறக்கி வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். எல்லாம் பச்சையாக தான் நம்ம போட்டிருக்கோம், நான் தாளிப்பே கொடுக்கல. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா காயட்டும் எண்ணெய். இது பாருங்க, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், ரெண்டு வரமிளகா வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிய விட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பெருங்காயம் போடுங்க, இல்லாட்டி கருகி போயிடும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வரமிளகாய் போட்டுக்கலாம். கேஸை ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி ஸ்டவ்வை. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம்.
பார்த்திங்கன்னா இப்போ தாளிப்பு அதில் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு. உங்களுக்கு இந்த பருப்பு கோவக்காய் சோறு வடித்து வச்சுருக்கிறேன் பாட்டி. பாருங்கள், சோறு வடிச்சிட்டேன். பருப்பு வெறும் பருப்பு கடைஞ்சாச்சு, கோவக்காய் பொரியல் பண்ணியாச்சு. இந்த வெறும் பருப்பும் கோவக்காய் பொரியல் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் போட்டுருங்க அப்படியே, ஓகேவா? லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.